எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ரமலானிலே பகலில் நோன்பிருந்து இரவு இந்த தராவீக தொழுகையை இமாம் ஜமாத்தோடு முழு குர்ஆனையும் கேட்க வேண்டும் என்று ஆசையோடு பல்வேறு தெருக்களிலிருந்து வருகை தந்து முழுவதுமாக தொழுந்து அமர்ந்திருக்கின்ற அத்தனை தாய்மார்கள், சகோதரிகள், மாணவ கண்மணிகள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தின் ஏதேனும் ஒரு விஷயத்தை குறித்து விழிப்புணர்வு அடைந்து வருகிறோம். அந்த வகையிலே ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் அவனுடைய குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஃபமன் அஹப்பு இபாதில்லாஹி இலல்லாஹி, அல்லாஹ்வுடைய அடியார்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அடியார்கள் யார் என்று கேட்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய அடியார்களிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அடியார்கள் யார் என்று கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்ஸனுஹும் ஹுல்கா, உங்களில் மக்களில் யார் நற்குணம் உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்வுடைய அடியார்களே அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மக்களிலே யார் மிகவும் நற்குணம் உடையவராக இருக்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நற்குணம் உடையவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தை சொன்னார்கள், இன்ன மின் அஹப்பிக்கும் இலைய, மக்களே சஹாபாக்களே, உங்களில் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் யார் தெரியுமா? வ அக்ரபக்கும் மின்னி மஜ்லிசன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற அந்த சபையிலே உங்களில் சபையில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் யார் தெரியுமா? நாளைக்கு மறுமையில நபியோடு நெருக்கத்தில் இருக்கின்ற சபையினர்கள் யார் தெரியுமா என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், அஹாசினுக்கும் அஹ்லாக்கா, உங்களில் குணத்தால் நற்குணம் உடையவர் இருக்கிறாரே, நற்குணம் உடையவர் நாளை கியாமத்து நாளிலே நபிக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பார்.
நபிக்கு மிகவும் பிரியமானவராக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நற்குணத்தை பற்றி பேச ஆரம்பித்தால் அது விடிய விடிய பேசலாம். நற்குணத்துடைய அந்த தன்மைகளை அவ்வளோ இருக்குது. அதே நேரத்துல கெட்ட குணம் எது, ஒரு மனிதனிடத்துல இருக்கக்கூடாத மோசமான குணங்கள் எது, அது என்னென்னு பட்டியலிட்டு அந்த பட்டியல் இரவு முழுக்க நீண்டுவிடும். எனவே இதிலும் ஒன்று அதிலும் ஒன்று என்று நாம் பார்ப்போம். ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு மோசமான குணம் அது பொறாமை. இந்த பொறாமை இருக்கிறது ஒரு மனிதன் அவனையும் அழித்துவிடும், அவன் சுற்றத்தாரையும் அழித்துவிடும். இந்த பொறாமை குணம் இருக்கக்கூடாது. ஒருத்த பக்கத்து வீடு ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவங்க பணக்காரரா இருக்கிறாங்க. ஒருத்தர் பணக்காரனா இருக்கிறதை பார்த்து பொறாமைப்படுவது. பொறாமைப்படுவதென்றால் அல்லாஹ் எனக்கும் அதை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்பது வேறு. அவன் செல்வம் லாஸ் ஆகி அழிஞ்சு போய் அவன் நடுத்தெருவுக்கு வர வேண்டும் என்று நினைப்பதுதான் பொறாமை. அல்லாஹ் தனக்கு கொடுக்காத ஒரு நியமத்தை ஒருவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த நியமத்து கொடுக்கப்பட்டவர் அந்த நியமத்தை விட்டு பறிக்கப்பட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுவதற்கு பெயர் தான் பொறாமை. ஒருத்தருக்கு நல்ல நாலேஜ் இருக்கு, ஒரு நல்ல டேலண்டா இருக்கிறாரு, நல்ல கல்வியாளரா இருக்கிறாரு, சாதாரணமா இருக்கார் பார்த்தா அவர் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாரு கிளாஸ்ல. அவர் எப்படியாவது அவருக்கு கல்வியில லாஸ்ட் வரணும்னு ஒருத்தன் நினைக்கிறான், அல்லது அவனுக்கு ஏதாவது நடக்கணும்னு நினைக்கிறான். அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த நியமத்து பறிக்கப்பட வேண்டும் என்று இவன் நினைத்தால் அதற்கு பெயர் பொறாமை. இது மோசமான குணம். அல்லாஹு தஆலா இந்த பொறாமை என்கிற குணத்தை விட்ட அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு எச்சரிக்கை இட்டிருக்கிறார்கள் என்றால், ஈயாக்கும் வல் ஹஸத, பொறாமையை கொண்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏன் தெரியுமா? ஃபஇன்னல் ஹஸத யஅகுலுல் ஹஸனாத். ஒரு மனுஷனுடைய உள்ளத்துல பொறாம குணம் வந்துருச்சுன்னா அவனுடைய நன்மை அது சாப்பிட்டு விடும். எப்படி சாப்பிடும்? கமா தஅகுலுன் நாருல் ஹதப. ஒரு கரிகட்டை, அந்த அதாவது கட்டையை நெருப்புல வைக்கிற போது அந்த நெருப்பு எப்படி அந்த விறகு கட்டையை சாப்பிட்டு விடுகிறதோ, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வருகிற பொறாமை என்கிற குணம் அவனுடைய நன்மையை சாப்பிட்டு விடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ பாருங்க, ஒரு பெரிய இபாதத் செய்யக்கூடியவராக இருக்கிறார், எல்லாம் செய்கிறார், எல்லா நல்ல அமல்களையும் செய்கிறார். ஆனால் அவரிடத்திலே பொறாமை இருந்தால் அந்த பொறாமை அவரின் நன்மையை சாப்பிட்டு விடும், அதை அழித்து விடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்னு சொன்னாங்க, மனுஷனுடைய உள்ளத்துல குரோதம் என்ன இருக்கக்கூடாது. குரோதம் என்னவென்றால் என்ன? அவனை எப்படியாவது பழி வாங்க வேண்டும், அவனை எப்படியாவது அவனை கவுக்க வேண்டும் என்று உள்ளத்தில் அப்படி கொழுந்து விட்டு எரிகிற இந்த குரோத குணம், இந்த காண்டுன்னு சொல்லுவாங்க, இந்த குணம் யாருடைய உள்ளத்திலையும் வரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிலே ஒரு சஹாபி அனஸ் இப்னு மாலிக் என்கிற சஹாபி, ரசூலுல்லாஹ்வுடைய ஹாதிம். அவங்கள பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா புனைய, என் செல்ல மகனே, யா புனைய அனஸ் இப்னு மாலிக்கே, என் செல்ல மகனே, அன் துஸ்பிஹ வ தும்சிய லைஸ ஃபீ கல்பிக கிஷ்ஷுன் லி அஹதின். நீ காலையில் எந்திரிக்கிற போதும் மாலையில் நீ ஆகிற போதும், காலையில் நீ ஆகிற போதும் நீ மாலையில் ஆகிற போதும் உன் உள்ளத்தில் யாரை பற்றியும் குரோத எண்ணம் இல்லாமல் உன்னால் ஆக முடிந்தால் அப்படி நீ ஆகு. காலைல தூங்கி எந்திரிச்சு காலைல எந்திரிக்கும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் உள்ளம். இவனை பழி வாங்கணும், இவனை போட்டு தள்ளணும், இவனை ஏதாவது பண்ணணும், இவனை எப்படியாவது கவுக்கணும், இவன் எப்படி எனக்கு இப்படி செஞ்சான், இவன் எப்படி எனக்கு இப்படி எந்த எண்ணமும் உள்ளத்துல இருக்கக்கூடாது. அப்படி உன்னால் காலையில் ஆக முடிந்தால் அப்படி ஆகும். நீ மாலையில் இரவு ஆகிற போது உன் உள்ளத்தில் யாரை பற்றியும் பழி வாங்க வேண்டும், குரோதம் செய்ய வேண்டும் என்கிற குணம் இல்லாமல் உன்னால் மாலையாக முடிந்தால் அப்படி ஆகு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து என்ன தெரியுமா சொன்னாங்க? தாலிக மின் சுன்னத்தி, அது என்னுடைய வழிமுறை என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலையில் எந்திரிக்கிற போது அவர்கள் உள்ளத்தில் யாரை பழி வாங்க வேண்டும், குரோதம் என்ற எண்ணமே இருக்காது. எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க. தனக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் செய்யறவனா இருந்தாலும் அவங்க மறந்துருவாங்க, மன்னிச்சிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க, அதுதான் என்னுடைய வழிமுறை, அது என் சுன்னத்து. தொழுகுவது மட்டும் சுன்னத் அல்ல, இபாதத் செய்வது மட்டும் சுன்னத் அல்ல. நீ காலையிலும் மாலையிலும் யாரை பற்றியும் குரோத எண்ணம் இல்லாமல், பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் நீ இருப்பதும் கூட நபியின் சுன்னத் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, ஒமன் அஹ்யா சுன்னத்தி, என் சுன்னத்தை யார் ஹயாத்தாக்குகிறாரோ ஃபகத் அஹப்பனி, அவர் என்னை பிரியப்பட்டவராவார். ஒமன் அஹப்பனி, யார் என்னை பிரியப்படுகிறாரோ கான மஇ ஃபில் ஜன்னா, அவர் நாளைக்கு மறுமையிலே சுவனத்தில் என்னோடு இருப்பார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா இந்த நற்பண்பை கடைபிடித்து நபியோடு சுவனத்தில் இருக்கிற நசீபை அல்லாஹ் தருவானாக. அமல்கள் செய்தால் மட்டும் நபியினுடைய நெருக்கம் நாளைக்கு சொர்க்கத்திலே கிடைக்கும் என்பது அல்ல. நீங்கள் உங்கள் உள்ளத்தில் நல் எண்ணம் கொள்ளுங்கள், யாரையும் பழிவாங்கும் எண்ணம் வேண்டாம், யாரிடத்திலேயும் குரோத எண்ணம் வேண்டாம். இப்படி இருந்தால் கூட நாளைக்கு மறுமையிலே நபியின் நெருக்கம் கிடைக்கும் என்றார்கள். இதற்கு ஒரே ஒரு நிகழ்வு ஒன்று சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்களோட ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சபை, சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்போ ஒருத்தர் இந்த சபைக்குள்ள வருவார், இந்த வாசல் வழியா ஒருத்தர் வருவார். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, இந்த வாசல் வழியாக ஒரு மனிதர் வருவார், அவர் சொர்க்கவாசி என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாருக்கும் ஆர்வம் அதிகமாயிருச்சு. இங்க சொன்னால் அப்படித்தான் ஆர்வம் அதிகமாகும், யார் வரப்போறாரு? ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க, இந்த வாசல் வழியா வரப்போறவர் சொர்க்கவாசின்ட்டு. யாருன்னு எல்லாருக்கும் ஒரே ஆர்வம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னோன்னு பார்த்தா ஒரு மனிதர் வர்றார், அன்சாரி சஹாபி ஒருத்தர் வர்றாங்க. அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய தாடியை ஒது செய்த அந்த தண்ணியை கொண்டு அப்படியே என்ன செய்யறாரு, அப்படியே தண்ணியை அப்படியே கழுவிட்டு அவருடைய இடது கையில அவருடைய செருப்பை எடுத்துக்கொண்டு அப்படியே வர்றாரு.
இது முதல் நாள் நடக்குது. ரெண்டாவது நாள் ரசூலுல்லாஹ் மீண்டும் இதே மாதிரி சொல்றாங்க, ஒருத்தர் இந்த வாசல் வழியா வருவாரு, அவர் சொர்க்கவாசி அப்படின்றாங்க. இப்பயும் சஹாபாக்கள் யார் வரப்போறா யார் வரப்போறான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நாள் வந்தவர் அதே மாதிரி ஒழு செஞ்சுட்டு தான் தாடி இருக்கிற தண்ணி அப்படி கோதிட்டு இடது கையில செருப்பு எடுத்துட்டு வர்றாரு. மூன்றாவது நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்றாவது நாளும் அதே சஹாபி அதே வழியில அதே மாதிரி வர்றாரு. அங்கிருந்து ஒரு சஹாபிக்கு ஆர்வம் அதிகமாயிருச்சு. என்னடா அது, ரசூலுல்லாவே இவரை சொர்க்கவாசின்னு சொல்றாங்க, 3 நாள் சொல்றாங்க, 3 நாள் இவர் தான் வர்றாரு, அப்படி என்னதான் அமல் செய்யறாரு? நமக்கு வேணா ஆர்வம் இல்லாம இருக்கலாம், சஹாபாக்கள் அப்படி அமல், அது என்ன அமல் செய்யறாரு? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸுக்கு ஆர்வம் அதிகமாயிருச்சு. இவர் பின்னாடியே போய் கண்டுபிடிக்கணும், இவர் என்ன அமல் செய்யறாருன்னு கண்டுபிடிச்சு அந்த அமலையும் நம்மளும் செஞ்சிடணும், நம்மளும் சொர்க்கவாசியாருன்னு அவருக்கு ஆசை. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாடியே போறாங்க. அவர் பின்னாடியே போறாங்க. ஒரு கட்டத்துல சொல்றாங்க, சஹாபியே, எங்க வீட்டுல எங்க அத்தாவுக்கு எனக்கும் சண்டை, கொஞ்சம் கருத்து வேறுபாடு, வீட்டுல தங்க முடியாது, அதனால உங்க கூட ஒரு 3 நாள் தங்கிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கிடைக்குமான்னு கேட்கிறார். அந்த அன்சாரி தோழர், ரசூலுல்லாவால் சுப செய்தி சொல்லப்பட்ட அந்த அன்சாரி தோழரும் பாக்குறாங்க, சரி இறக்கப்பட்டு சரி என்னோட தங்கிக்கோங்கன்றாங்க. முதல் நாள் பாக்குறாரு, இவர் என்னதான் அமல் செய்யறாரு, நைட்டு ஃபுல்லா ஒரு வேளை நின்று வணங்குவாரோ, ஏதாவது இபாதத் செய்வாரோ, ஒரு நைட்டு வேலை திக்ர் செஞ்சுட்டு இருப்பாரோ, நைட்டு ஃபுல்லா கியாமுல் லைல் நிப்பாரோ, என்னதான் செய்வாரு? பார்த்தா அவர் ஒண்ணுமே செய்யல. சர்வசாதாரணமா என்ன செய்யறாரு, இரவு நேரத்துல ரொம்ப நேரம்லாம் நின்று தொழுகிற மாதிரி தெரியல. கொஞ்ச நேரம் என்ன செய்யறாரு, படுக்கையில படுத்துக்கிட்டு அல்லாஹ்வை திக்ர் செய்யறாரு. அதற்கு பிறகு என்ன செய்யறாரு, ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுகிறாரு. பெருசா தெரியல. சரி, ரெண்டாவது நாள் ஏதாவது மாற்றம் வரும் பார்த்தா அப்படியேதான் இருக்கு. பார்த்தா இவங்களுக்கு ஆச்சரியமா போச்சு, ரசூலுல்லாஹ் சுப செய்தி சொல்லிட்டாங்க, ஏதாவது பெரிய அமலா செய்வாரு அப்படின்னு பார்த்தா இவர் சாதாரணமா நைட்ல நின்று வணங்குற மாதிரி தெரியல, கொஞ்ச நேரம் திக்ர் செய்யறாரு, பார்த்தா தூங்கிறாரு, ஃபஜ்ர் எந்திரிச்சு தொழுகிறாரு. நேரா அந்த சஹாபிட்டே வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் இந்த வாசல் வழியா வருவாங்க, அவங்க சொர்க்கவாசின்றாங்க, 3 நாள் சொன்னாங்க, 3 நாள் நீங்க தான் வந்தீங்க, அப்படி என்னதான் நீங்க அமல் செய்யறீங்கன்றதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட டெஸ்ட் பண்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சும்மா சொல்லிட்டு உங்க கூட இருந்தேன், ஆனா நீங்க பெருசா அமல் செய்யற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவங்க அந்த சஹாபி சொல்றாங்க, நீ பாக்குற மாதிரி பெரிய அமல்லாம் நான் ஒன்றும் செய்யல, நீங்க பாக்குற மாதிரி பெரிய அமல்லாம் நான் ஒன்றும் செய்யவில்லை, என்றாலும் நான் ஒரே ஒரு அமலை செய்கிறேன் என்று அந்த சஹாபி அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள். அன்னீலா அஜிது ஃபீ நஃப்ஸி லி அஹதின் மினல் முஸ்லிமீன கிஷன், முஸ்லிம்களில் யாரை பற்றியும் என் உள்ளத்தில் குரோத எண்ணம் எனக்கு வராது. என் வாழ்க்கையில யாரை பத்தியும் பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டேன், யாரையும் அவனை எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், குரோதம் என்னுடைய உள்ளத்துல யாரை பற்றியும் வராது என்றார்கள். அடுத்து சொன்னாங்க, வலா அஹ்சுது அஹதன் அலா ஹைரின் அதாஹுல்லாஹு இய்யாஹு, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு ஹைரை கொடுத்திருந்தால் நான் அதை பார்த்து என் வாழ்க்கையில் பொறாமைப்பட்டதே கிடையாது. ஒருத்தன் பணக்காரனா இருக்க நான் பொறாமைப்பட்டது கிடையாது. ஒருத்தன் நல்ல குடும்பம், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிற நான் பொறாமப்பட்டது கிடையாது. இதுதான் நான் செய்கிற அமல். யாரை பற்றியும் குரோத எண்ணம் கிடையாது, யாரின் மீதும் நான் பொறாமைப்பட்டது கிடையாது. இதுதான் நான் செய்கிற ஒரே அமல் என்று சொன்ன போது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஹாதிஹில்லதி பலகத பிக, இந்த அமலை கொண்டுதான் நபியாலே 3 முறை சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டாய். ஆனால் எங்களால் அது முடியாதே, அதுதான் கஷ்டமான அமலாச்சே. எங்களால தொழுக முடியும், நல் இபாதத்துகள் செய்ய முடியும், ஆனால் யாரை பற்றியும் கோபம் குரோதம் இல்லாத உள்ளம் இருக்க வேண்டுமே, யாரின் மீதும் பொறாமை இல்லாத குணம் இருக்க வேண்டுமே, அது கஷ்டமான விஷயம். அதனால் தான் நீ இந்த அந்தஸ்தை அடைந்தாய்கள் என்று அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு ஆச்சரியப்பட்டு சொன்னார்கள் என்றால், இங்கு நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹு தாலா இந்த பொறாமை என்கிற குணத்தை விட்டு அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. இந்த பொறாமை என்பது நம் அமல்களை அழித்துவிடும். அடுத்து இன்னொரு குணம் இருக்குது, பெருமை. பெருமை எருமை மேல ஏறி போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே பெருமை என்ன செய்யும்? அப்படியே கொஞ்சம் அப்படி டெவலப் ஆகும்போது நமக்கு பெருமை வரும். அல்லாஹு தாலா இந்த பெருமை என்கிற குணத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ர். யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் சுவனம் நுழைய மாட்டார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடுகளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், இன்ன ரஜுல யுஹிப்பு அன் யகூன தௌபு ஹஸனா வ நாலு ஹஸனா. ஒரு மனுஷர் நல்ல Dress போடணும்னு ஆசைப்படுறாரு, நல்ல செருப்பு போடணும்னு ஆசைப்படுறாரு, இதுவும் பெருமையாயிருமோ? கேள்வி வருது இல்ல? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால. அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். நீ நல்ல Dress போடுறதோ நல்ல செருப்பு போடுறது பெருமை கிடையாது. அப்ப எதுதான் பெருமை? நபி அவர்கள் சொன்னார்கள், பத்தருல் ஹக். ஒருத்தனுக்கு உண்மை இதுதான் தெரியுது, ஹக்கு இதுதான் தெரியுது, ஆனா போய் சொன்னா அதை ஏத்துக்க மாட்டான். அதெல்லாம் கிடையாதுங்க, சும்மா நீங்க சொன்ன. ஆனா அவனுக்கு தெரியுது, இதுதான் ஹக்குன்னு தெரியுது, இதுதான் சரியான்னு தெரியுது, இதுதான் நேர்வழின்னு தெரியுது. அது தெரிந்தும் அவனிடத்திலே போய் சொன்னால் அந்த ஹக்கை, அந்த உண்மையை ஒருவன் மறுக்கிறான். அது மட்டுமல்ல, வகம்து நாஸ், மக்களை எல்லாத்தையும் இழிவா பார்க்கிறான். தனக்கு அல்லாஹ் ஏதோ கொடுத்திருக்கிறான், மற்ற மக்களை எல்லாம் தாழ்வாக பார்க்கிறான். இந்த மற்ற மக்களை தாழ்வாக பார்க்கிற இந்த சிந்தனை தான் பெருமை என்றார்கள். நீ நல்ல செருப்பு போடுவதோ நல்ல ஆடை அணிவது பெருமை கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நேரத்தில், இந்த ரமலானிலே, இந்த நாளிலே நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். இபாதத்துகளை கொண்டு நம்மை அலங்கரிக்கிற நாம் நற்குணங்களை கொண்டு நம்மை அலங்கரிக்க வேண்டும். கெட்ட குணங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அதிலே பிரதானமான ரெண்டு குணம், பொறாமை என்கிற குணமும் பெருமை என்கிற இந்த ரெண்டு குணத்தை விட்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, மன்னிப்பவருக்கெல்லாம் மன்னிப்பாளனே, எங்கள் பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உயிர்கொல்லி நோயான கேன்சர் போன்ற மோசமான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வருகை தந்திருக்கிற யாருக்கேனும் கால் வலி மூட்டு வலி இருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், யாருக்கேனும் சுகர் பிரஷர் போன்ற அசௌகரியங்கள் இருந்தால் யா அல்லாஹ் அந்த நோய்களுக்கு ஷிஃபாவை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கொடுக்கல் வாங்கலில் பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அதிகம் அதிகம் சதக்கா செய்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களால் முடிந்த, நாங்கள் ஏழையாக இருந்தாலும் எங்களால் முடிந்த 10 100 நாங்கள் இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தர்மத்தின் மூலமாக எங்களுக்கு வரகின்ற பலா முசீபத்துகளை தடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கஞ்சத்தனத்தை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. பொறாமை பெருமை என்கிற குணத்தை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை அதிகப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே சரியான புரிதலை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், யாரேனும் யா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவருக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், யாரேனும் வயிற்றிலே குழந்தையை சுமந்திருந்தால் சுக பிரசவத்தை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஆபரேஷனை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிரசவத்தின் போது மரணித்து போவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், வானத்திலிருந்து நல்ல மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பூமியினுடைய சூடை தணிக்கிற விவசாயத்தை செழிக்கிற நல்ல மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு வெற்றியும் பாதுகாப்பையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானிலும் பல நூற்றுக்கணக்கான பேர் ரத்த வெள்ளத்திலே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு எதிராக இயற்றப்படுகிற சட்டங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் கடனை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியிலே லோன்களிலே சிக்கி தவிப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் யாரேனும் மரணித்திருந்தால் அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நிறுவிய அமீர் அலிஜி அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை விசாலமானதாக பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய துணைவியார் பிள்ளைகள் அவர்களுக்கும் ஆஃபியத்தையும் பரக்கத்தையும் மன நிம்மதியும் தந்திட ரஹ்மானே. யாரெல்லாம் இங்கு தொழுகை வருகை தந்திருக்கிறார்களோ அத்தனை தாய்மார்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் உடல் ஆஃபியத்தையும் சிஹத்தையும் மன நிம்மதியும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசா நல்ல முறையில் நடப்பதற்கு அருள் புரிந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மதரசாவிலே எந்த தோய்வும் இல்லாமல் நீ பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த இஹ்லாஸான முறையில் இந்த மதரசா உருவாக்கப்பட்டதோ இந்த இஹ்லாஸோடு கியாமத்து வரைக்கும் நடைபெறச் செய்திட ரஹ்மானே. சிறந்த முறையில் இந்த மதரசாவை வழிநடத்துகிற ஆற்றலை எங்களுக்கு கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் மாணவர்கள் ஒழுக்கமானவர்களாக கல்வியாளர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசா இந்த ஊருக்கு பரக்கத்தாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த குடும்பங்களுக்கு பரக்கத்தாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, லைலத்துல் கத்ர் இரவில் முழுமையாக அமல் செய்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், 1000 மாதங்களை விட சிறந்த அந்த இரவை அனுபவிக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை லைலத்துல் கத்ர் இரவிலே முழுமையாக சோம்பேறித்தனம் இல்லாமல் அமல் செய்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரிகிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஏழைகள், நீ நாடினால் உன்னுடைய இறை இல்லத்துக்கு எங்களால் வர முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நாடினால் எங்களை அழைத்து செல்ல முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஜ் உம்ராவை நசீபாக்கிட ரஹ்மானே. உன்னுடைய நபியை ஜியாரத் செய்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. நபியை கனவிலும் நினைவிலும் தரிசிக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. நாளை மறுமையிலே நபியின் கரத்தால் ஹவுலுல் கௌசரில் தண்ணீர் பருகிற நசீபை தந்திட ரஹ்மானே. நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ
எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل على.